அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையில் மிக பெரும் பேரழிவை ஏற்படுத்தியிருக்கும் டித்வா புயல் தற்போது வடக்கு மாகாணத்துக்குள் நுழைந்திருக்கின்றது. நாளைய தினம் புயல் கரையை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இன்றைய இரவிலும் நாளையும் இது ஏற்படுத்தப் போகும் பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதுதான் வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏற்கனவே நாடளாவிய ரீதியில் இந்த புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளையும் பேரழிவையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கொழும்பு நகரின் பல முக்கியமான பகுதிகள் நீரில் மூழ்கிக் கொண்டிருப்பதால் மக்களை இரவோடு இரவாக வெளியேறுமாறு அவசர அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு தரப்பினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் தற்போது இந்த புயலினுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது சார்ந்த விடயங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் வெள்ளப்பெருக்கில் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பாக தொலைபேசி அழைப்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பது மக்களுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் அனர்த்த முகாமைத்துவ நிலையமாக இருக்கலாம், ஏனைய பகுதிகளாக இருக்கலாம், மக்கள் தொடர்பு கொள்வதற்காக அனைத்து தொலைபேசி இலக்கங்களையும் ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் மக்களுக்கு அறிவித்துவிட்டு மக்கள் ஒரு ஆபத்தான நேரத்தில் தொடர்பு கொள்வதாக இருந்தால் அவர்களுக்கு தொலைபேசிகளே அழைப்புகள் வேலை செய்யாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. டயலாக் நிறுவனமாக இருக்கலாம், ஏர்டெல் நிறுவனமாக இருக்கலாம், கட்ச் நிறுவனமாக இருக்கலாம், பல தொலைபேசி அழைப்புகள் எஸ்எல்டி மொபிட்டல் தொலைபேசி அழைப்புகளையும் எஸ்எல்டி இணையவழி சேவையையும் தவிர அனைத்துமே துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான இடங்களில் ஏறக்குறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் தொலைபேசிகள் இணைப்பு செயலிழக்க செய்யப்பட்டிருப்பதால், இணையங்கள் செயலிழப்பு செய்யப்பட்டிருப்பதால் மக்கள் உதவிகளை பெற முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலை காணப்படுகின்றது. இந்த ஆபத்தான கட்டத்தில் அவர்களுடைய தொலைபேசி வலையமைப்புகளை உயிர்ப்புடன் வைத்திருக்க முடியாத இந்த நிறுவனங்கள் மீது மக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக பல பிரதேசங்களில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மின்சார துண்டிப்பு சில இடங்களில் வடங்கள் அறுந்து விழுந்திருக்கின்றன, மின் வயர்களின் மீது மரங்கள் விழுந்து முறிந்திருக்கின்றன. அதை உடனடியாக சீர் செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல இடங்களில் மின்சார சபையினர் தங்கள் உயிரையும் துச்சமாக மதித்து இதை சரி செய்யக்கூடிய பணிகளிலும் ஈடுபட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பான வீடியோ பதிவுகளும் வெளியாக இருந்தன. பல பிரதேசங்களில் வெள்ள நீர் கட்டு கடங்காமல் பாய்ந்து செல்வதால் மின்சார தாக்குதல் நடைபெறாமல் பாதுகாப்பு கருதி மின்சாரத்தை துண்டித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் தொலைபேசி துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தனித்து விடப்பட்ட நிலையை பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். பல பகுதிகளில் என்ன நடக்கின்றது என்பதே ஏனைய பகுதிகளுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை. ஏனெனில் எஸ்எல்டி மொபிட்டல் தொலைபேசியை மட்டுமே வேலை செய்து கொண்டிருப்பதால் டயலாக் போன்ற தொலைபேசிகளை பயன்படுத்துபவர்கள் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய உறவினர்கள் அவர்களுடைய நிலை என்னவென்று தெரியாமல் மிகப்பெரிய அளவில் இங்கே பதற்றமடைந்திருக்கின்றார்கள். அடுத்து அவசரமான வெள்ள எச்சரிக்கை மீண்டும் கொழும்பில் இரண்டாவது தடவை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என மீண்டும் மீண்டும் நீர்ப்பாசன திணைக்களமும் வளிமண்டலவியல் திணைக்களமும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அந்த ஆறுகளினுடைய களனி கங்கையாக இருக்கலாம், நில்வள கங்கையாக இருக்கலாம் போன்ற பிரதேசங்களினுடைய ஆறுகள் அவை தேக்கி இருக்கக்கூடிய நீரின் அளவை விட களனி கங்கை, கல நீர்த்தேக்கம் போன்றவை குறிப்பாக தேக்கி வைத்திருக்கக்கூடிய நீரின் அளவை விட பல மடங்கு உயரத்திற்கு நீர்மட்டம் உயரும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஏனெனில் தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறுகின்றது. ஏற்கனவே கிடைக்கப்பட்ட மழை வீழ்ச்சியினால் மிகப்பெரிய அளவில் நீர்மட்டம் உயர்ந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இருபது அடி உயரம் வரை வெள்ள அலைகள் உயரலாம் என்பதால் அவசரமாக வெள்ளம்பிட்டிய மற்றும் கொலன்னாவ பிரதேசங்களில் இருக்கும் மக்கள், நீர்கொழும்பு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், வத்தளை பிரதேசத்தின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக அந்த பிரதேசங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அறிவிப்புகள் தற்போது மீண்டும் வெளியாக இருக்கின்றது. இதில் மிகவும் சிக்கலான விடயம், மக்களை தொலைபேசிகள் இணையங்கள் ஊடாக தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலையில் பல இடங்களில் நேரடியாக போலீசாரும் இராணுவத்தினரும் ஒலிபெருக்கி மூலம் அங்கே அவர்களுக்கு அறிவித்தல்களை விடக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, யாராவது இணைய வழி உங்களுக்கு இருந்தால் அல்லது எஸ்எல்டி வைபர் வைஃபை நீங்கள் வேறு இணைப்புகளில் இதை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த கொழும்பின் கரையோர பிரதேசங்களில் வசிப்பவர்கள், வத்தளை, நீர்கொழும்பு, கொலன்னாவ, வெல்லம்பிட்டிய போன்ற பகுதிகளில் வசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக உங்களுடைய கையில் கிடைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக கொழும்பின் பல்வேறுபட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நலன்புரி நிலையங்களில் செல்வதுதான் உங்களுக்கு பாதுகாப்பானது. எனில் இன்றைய இரவை கடந்துவிட்டால் நாளை ஓரளவுக்கு நாளை மாலையின் பின்னர் நிலைமை சீரடைக்கு வரலாம் என்று கூறப்பட்டாலும் மிகப்பெரிய அனர்த்தம் இந்த இரவு நாளையும் காத்திருக்கின்றது. எனவே மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டிய ஒரு நிலை இந்த பகுதிகளில் காணப்படுவதை நாங்கள் உற்று நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. நீர் இருபது அடி உயரம் என்றால் நினைத்து பாருங்கள், ஒரு சராசரி மனிதனுடைய உயரமே ஆறு முதல் ஏழு அடிகள். இருபது அடி உயரத்துக்கு மேலாக நீர்மட்டம் வந்தால் அந்த பகுதியில் இருப்பவர்கள் நிலை என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து இந்த நீர்மட்ட உயர்வு மட்டுமல்ல, வெள்ளத்தினுடைய நீரோட்டம் காரணமாக நீரோட்டத்தினுடைய வேகத்தில் அடித்து செல்லப்பட்டு பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலை என்னவென்பது பல பிரதேசங்களில் இன்னும் தெரியாத ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகின்றது. அடுத்து டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி இரண்டாக உயர்வடைந்திருக்கின்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளி பேரிடர் சூழ்நிலையால் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள், ஏறக்குறைய எழுபதாயிரம் குடும்பங்களை சேர்ந்து இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் துயரமான விடயம், கண்டி பிரதேசத்தில் மண் சரிவு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்கள் என காணாமல் போயிருந்த பலர் தற்போது சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளமை பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. தற்போதுள்ள நிலைமையில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கக்கூடிய மாவட்டமாக கண்டி மாவட்டம் பதிவாகி இருக்கின்றது. காணாமல் போனவர்கள் பலர் சடலங்களாக மீட்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் அவர்களுடைய உறவினர்கள், காணாமல் போனவர்களுடைய ஏனைய உறவினர்களும் மிகப்பெரிய ஒரு அச்ச நிலையில் இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே சொன்னது போல தொலைபேசி துண்டிப்பு காரணமாக பல இடங்களில் மக்கள் உதவிகளை பெற முடியாமல் அல்லது தங்களுடைய நிலை குறித்து என்ன நடைபெறுகின்றது என்று மற்றவர்களுக்கு தெரிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக காணப்படுகின்றது. குறிப்பாக வடக்கில் தற்போது புயல் டித்வா நுழைந்திருக்கும் சூழ்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டம் மிகப்பெரிய அளவில் தனித்து விடப்பட்டிருக்கின்றது. அங்கு மின்சாரம் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு தொலைபேசி இணைப்புகள் வேலை செய்யவில்லை. எஸ்எல்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு சிலதை தவிர தொடர்புகள் இல்லாத நிலை காணப்படுகின்றது. எனவே அரசின் உதவிகளையோ அனர்த்த முகாமைத்துவத்தின் உதவிகளையோ மக்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் தங்களை தாங்களே காப்பாற்றக்கூடிய ஒரு இக்கட்டுக்குள் முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் சிக்கியிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. கிளிநொச்சியிலிருந்து புதுக்குடியிருப்பு வரை பேருந்து சேவை நடைபெற்றாலும் கூட இரவுக்கு மேல் அங்கு வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு வீதிகள் வெள்ளத்தினால் நிறைந்திருக்கின்றன. ஏ முப்பத்தி ஐந்து நெடுஞ்சாலையில் மாணிக்க பிள்ளையார் கோவிலடி, மூங்கிலாறு, கைவேலி, மஞ்சள் பாலம் பகுதியில் வீதியை மூடி வெள்ளம் பாய்வதனால் பேருந்துகள் கூட பயணிக்க முடியாத ஒரு சிக்கலான நிலை காணப்படுகின்றது. இருட்டுமடு, குரவில், மாங்குளம் மற்றும் கனகராயன்குளம், ஓமந்தை போன்ற பகுதிகளும் ஆனந்தபுரம், மந்துவில் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளும் வெள்ளக்காடாக மாறியிருக்கின்றது. வட்டுவாகால் கரையிலிருந்து மறுகரை வரை நீர்மட்டம் வீதியின் மேலாக ஒரே மட்டமாக வெள்ளமாக காட்சி தருகின்றது. புதுக்குடியிருப்பிலிருந்து கேப்பாப்பல ஊடாக பயணிக்கும் பாதை கல்லையடி பாதையில் பல கிலோமீட்டருக்கு வெள்ளக்காடாக காணப்படுவதால் அந்த பாதையினுடைய போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. மாங்குளம் ஒட்டு சுட்டான் ஊடான புதுக்குடியிருப்பு பாதைகளும் போக்குவரத்து செய்ய முடியாத அளவுக்கு வெள்ள நீரின் மட்டம் அதிகரித்திருக்கின்றது. ஒட்டு சுட்டான் மார்க்கத்தில் உள்ள மண்ணாங்கண்டல் மற்றும் பேராற்று பகுதிகளின் நிலை என்ன என்பதை, அது ஏற்கனவே தாழ்நில பகுதிகள், அங்கு வெள்ளம் வரும் பொழுது மிகப்பெரிய சேதம் ஏற்படக்கூடிய பகுதிகள், தற்போது தொடர்புகள் இல்லாத காரணத்தினால் என்ன அங்கு நடைபெற்று கொண்டிருப்பது இந்த இரவில் என்பது தெரியாமல் இருக்கின்றது. அம்பலவன் பொக்கனை, மாத்தலான் பகுதிகளில் உள்ள மக்களும் பெருகடலுக்கும் சிறுங்கடலுக்கும் இடையில் சிக்கிய நிலையில் இரணைப்பாலையை சேர்ந்த மக்களால் அவர்களை மக்களை மக்களே படகுகள் மூலம் மீட்டு வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அதேபோல மலையக பிரதேசங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பதுளை மாவட்டம், கண்டி மாவட்டம், நுவரெலியா, கேகாலை, குருநாகல் போன்ற பிரதேசங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மண் சரிவு பல இடங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கும் இதயொத்த நிலைமைதான். மண் சரிவினால் யாராவது உயிரிழந்திருக்கின்றார்களா, காணாமல் போயிருக்கின்றார்களா, எந்த பகுதிகளில் வீடுகள் இடிந்து வீழ்ந்திருக்கின்றன என்று தெரியாத ஒரு மக்களுக்கு தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் அங்கு இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்ற அச்சம்தான் தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த தொலைபேசி நிறுவனங்கள் இணைய வழியையும் அல்லது இந்த தொலைபேசிகளையும் இயக்கத்தில் வைத்திருக்க முடியாத அளவுக்கு அவர்கள் மக்களை இந்த பதற்றமான சூழ்நிலையில் கைவிட்டு விட்டார்களா என்று மக்கள் மிகுந்த கவலையோடு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் இரவு பத்து மணி அளவில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வளிமண்டல திணைக்கள அறிவிப்பின்படி டிட்வா புயல் திருகோணமலையின் குச்சவெளியில் மையம் கொண்டு வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதாகவும், ஆனால் இந்த புயல் எதிர்பார்த்த வேகத்தில் தற்போது நகரவில்லை என்றும் மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலேயே நகர்வதால் இதன் மையப்பகுதி நாளை காலையே வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளத்துக்கு அண்மையாக கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புயலினுடைய வேகம் நகர்வு குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இது கரையை கடக்கும் நேரமும் தாமதமாகலாம் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. எது எப்படி இருப்பினும் நாளை வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு மிக கடுமையான மழை வீழ்ச்சி காணப்படுவதால் அங்கு வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்படும் என்றும், நாளை இரவுக்கு பின்னர் ஓரளவுக்கு கனமழை குறையலாம் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. இதில் ஏதாவது மாற்றங்கள் சில வேளை ஏற்படலாம் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எது எப்படியாக இருந்தாலும் மக்கள் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வெள்ள அபாயம் ஏற்படும் என்று கருதக்கூடிய இடங்களில் நீங்கள் எந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அவை எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த பிரதேசங்களை விட்டு உடனடியாக உயர்ந்த பிரதேசங்களுக்கு, அல்லது நீங்கள் இருக்கும் பிரதேசங்கள் தாழ்நில பிரதேசங்களில், கடற்கரை ஓரங்களில், ஆறுகளுக்கு அருகில் இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் அனைத்தும் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. ஐம்பது வருடங்களின் பின்னர் இப்படி முழுமையான ஒரு திறப்பு இருப்பதால் அங்கு பல்வேறுபட்ட இரணைமடு குளத்தை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அறிவிப்பு வழியாக இருக்கின்றது. எனவே நீங்கள் யாராக இருந்தாலும் இரவோடு இரவாக உங்கள் முக்கியமான உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த இடங்களை விட்டு நகர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதொன்றுதான் உங்கள் உயிரையும் உங்களுடைய அன்புக்குரியவர்களின் உயிரையும் பாதுகாப்பு என்பதுதான் நிதர்சனம். எனவே தொடர்ச்சியான விடயங்கள் தொடர்பில் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.